வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, கணவன் மனசு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னடி இந்த நேரத்தில்? வாசற்கதவை திறந்த பார்வதி மகளை பார்த்ததும் விழிகளை விரித்தாள். யாரு, விமலாக்காவா? வாங்க வாங்க. கஸ்தூரி மாமியாரின் பின்னால் இருந்து எட்டி பார்த்தவள் முகம் முழுக்க சிரித்தபடி வரவேற்றாள். வரதன் மட்டும்தான் அந்த கேள்வியை கேட்டான். என்ன விமலா, நீ மட்டும் தனியா வந்திருக்க, அத்தான் வரல? விமலா அழுகையை அடக்கிக் கொண்டு உள்ளே வந்து சமையலறையின் மூலையில் சாய்ந்து உட்கார்ந்தாள். அது நேரம் வரையில் கட்டுப்படுத்தி வைத்திருந்த துக்கம் பீரிட்டெழ முழங்காலில் முகம் புதைத்து அழுதாள். வரதா, நான் இனிமே அவரோட போய் வாழ போறதில்லடா. இங்க தங்குறதுல உனக்கு ஏதாவது கஷ்டம்னா சொல்லு, எங்கேயாவது கண் காணாம போயிடுறேன். ஐயையோ, என்ன விமலா அது? நீ என்னமோ நேத்து தான் கல்யாணமான சின்ன பொண்ணு மாதிரி பேசுற. அதானே, இந்த தை வந்தா 47 முடிய போறது. பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் கல்யாணம் கட்டி கொடுத்து பேர குழந்தைகள் எல்லாம் கூட எடுத்தாச்சு. இப்ப போய் நல்லாத்தான் வந்த புருஷனை விட்டுட்டு. பார்வதி பாதி வேடிக்கையும் பாதி கோபமுமாய் கேட்டாலும் அவள் முகத்திலும் கவலை கீற்றுக்கள். நாத்தியை ஆர்வமாய் வரவேற்ற கஸ்தூரி நிலைமை சரியில்லை என்பது தெரிந்ததுமே நாசூக்காய் நகர்ந்தாள். இனிமே அவரோட நான் இருக்கவே முடியாதும்மா. மனுஷனா அவர்? சுயநலவாதி. அவருக்கு அவரை சேர்ந்த மனுஷங்களும் வேண்டாம், என்னை சேர்ந்தவங்களும் வேண்டாம். சரி, பெத்த குழந்தைகளுமா தேவையில்லாம போச்சு. பணம் பணம்னு அலைஞ்சு மனசு மரத்து போச்சு. விமலா விம்மி வெடித்து கொண்டிருந்தாள். விஷயம் புரிய கொஞ்ச நேரம் ஆயிற்று மற்றவர்களுக்கு. விமலாவின் கணவர் பூமிநாதனிடம் அந்த குடும்பத்தினர் அனைவருக்குமே மதிப்பும் மரியாதையும் உள்ளூர ஒருவித பயமும் இருக்கிறதென்னவோ உண்மை. மதிப்பும் மரியாதையும் வீட்டுக்கு வந்த மூத்த மாப்பிள்ளை என்பதினால் மட்டும் இல்லை. ஒரு காலத்தில் சாதாரண உத்தியோகத்தில் இருந்தவர் இன்று 5-6 பங்களா, 2 கார், 7-8 லாரி என்று அமோகமாய் வாழ்வதினாலும் கூட.
பயம், பூமிநாதனின் கராரும் கண்டிப்புமான நடவடிக்கை, நறுக்கு தெரித்தாற் போன்ற பேச்சு, எல்லாவற்றுக்கும் மேலாக பிறந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் விமலா தன் கணவரை பற்றி கூறியிருந்த வர்ணனைகள். ஹிட்லரை விட மோசம்பா உங்க மாமா. வரதா, இத்தனை வருஷமா அவர் கூட குடித்தனம் செய்யறேனே, ஒரு நாள் ஒரு தடவை கூட என்ன தனியா எங்கேயும் அனுப்புனதே இல்லை. டிரைவர் கூட அனுப்ப கூட சந்தேகம்தான். எப்பவும் அவர் பின்னாலேயே போகணும், பின்னாலேயே வரணும். அவரோட அக்கா தங்கச்சிகளோ அண்ணன் தம்பிங்களோ வீடு தேடி வந்தா கூட பிடிக்காது. சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பாரு. ஒரு கல்யாணம் கார்த்திகைன்னு வீட்டை விட்டு வெளியே வந்தோம் அக்கடான்னு 2 நாள் இருந்தோம்னு உண்டா? அவர் கிளம்புனா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு கிளம்பிடணும். இல்லாட்டி கத்தி ரகளை செஞ்சிடுவாரு. விமலா சொல்வதினால் மட்டுமில்லை, பூமிநாதனின் முகத்தை பார்த்தாலே விமலாவின் தாய்க்கும் சகோதரனுக்கும் குரல் அடங்கிவிடும். ஒவ்வொரு முறையும் பிறந்த வீட்டு வைபவங்களுக்கு வந்துவிட்டு போகும்போதும் விமலா கல்யாண கும்பலுக்கு நடுவில் அம்மாவிடமோ ஒன்று விட்ட அக்காவிடமோ தம்பி மனைவியிடமோ புருஷனின் சுபாவத்தை சொல்லி புலம்புவது வழக்கம்தான். நாளடைவில் அவளது மகள் பிரியாவும் மகன் பூபதியும் கூட, மாமா, இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை. அப்பாதான் எப்பவும் அம்மாவை அதட்டி உருட்டிட்டே இருக்காரே, இன்னமும் என்னத்துக்கு அவர்கிட்டயே மண்டி போட்டுட்டு கிடக்கணும்னு கேளுங்க. இப்பதான் படிப்பை முடிச்சிட்டேன், பெங்களூர்ல நல்ல வேலை, எங்கூட வந்து இருக்கலாம் தானே. கிழவனுக்கு காசுதான் முக்கியம், இங்கேயே கிடக்கட்டும், நீ வான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. இது பூபதி. நோயா, அம்மா உடம்புல ஓடுற ரத்தத்துல அடிமைத்தனம் நல்லா ஊறி போச்சு. அவ்வளவு சீக்கிரத்துல வீரம் வந்துடாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த மனுஷங்கிட்ட திட்டு வாங்கலைன்னா அம்மாவுக்கு தூக்கமே வராது. குழந்தைகள் கூட வெறுக்கும்படியா நடந்துக்கிறாருடா மனுஷர். அப்பாவுக்கு பயந்துட்டே குழந்தைங்க வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாங்க. விமலாவுக்கு இப்படி ஒரு கணவர் கிடைத்து விட்டதில் அந்த குடும்பத்தினருக்கு வருத்தம்தான். வரதன் தாயிடம் அடிக்கடி சொல்வான், நம்ம வீட்டிலேயே விமலாவை போல விமரிசையா வாழறவளும் இல்ல, அவளை மாதிரி புருஷங்கிட்ட கஷ்டப்படுறவளும் இல்ல. போயும் போயும் இப்படி ஒரு மாப்பிள்ளைய அப்பா எங்கிருந்துதான் கொண்டு வந்தாரோ. அம்மாடி, நானா இருந்தா நீயும் வேண்டாம், நீ செஞ்சு போடுற நகையும் வேண்டாம்னு ஓடியே வந்துடுவேன். போன தடவை பிரியா கூட சொல்லி வருத்தப்பட்டா, ஒரு பிக்னிக் டூர்னு அனுப்பவே மாட்டேங்கிறாரு அப்பா. 2 டிரைவர் இருந்தாலும் காலேஜுக்கு பஸ்ல தான் போகணும் வரணும். அதுவும் கொஞ்சம் லேட்டானாலும் அசிங்கமா கத்த ஆரம்பிச்சிடுவாரு. இவரை விட்டு விலகி போறதுக்காகவே நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்னா கஸ்தூரி நீட்டி முழக்குவாள். பொண்ணு பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, தனியா போயிடுச்சு. அக்கா பாவம் தனியா மாட்டிட்டு முழிக்கிறா.
புருஷனின் உக்கிரம் தாங்க மாட்டாமல் இனி ஒரு கணம் கூட அங்கே இருக்கக்கூடாது என்ற ரோஷத்தில் புறப்பட்டு வந்த விமலாவுக்கு மறுபடி மறுபடி நடந்து முடிந்த சம்பவங்கள் துக்கத்தை கிளற, தன் வயசையும் மறந்து தம்பி குழந்தைகள் சுற்றி நின்ற இந்த பணக்கார அத்தை அழுவதை வேடிக்கை பார்க்கிற அவலத்தையும் மறந்து தாயின் மடியில் படுத்து கோவென அழுதாள். என்னடியாச்சு, மாப்பிள்ளையோட கோபம்தான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இத்தனை நாளும் இல்லாம இப்ப என்ன புதுசா ரோஷம் வந்துச்சு? பிரியாவுக்கு குழந்தை பிறந்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் இன்னியோட 60 நாள் ஆறது. சாதாரணமா பிள்ளை பெத்த பொண்ண எத்தனை நாள்ல புகுந்த வீட்டுல கொண்டு போய் விடுவாங்க? அட என்ன விடு, நான் தான் 2 பிரசவத்துக்கும் பிறந்த வீட்டு பக்கமே வரலையே. 3ஆம் மாசம் இல்ல 5ஆம் மாசம் அதானே வழக்கம். இப்போ பிரியாவுக்கு பேருக்கு 3ஆம் மாசமாம். இப்பவே மாப்பிள்ளைய வரவழைச்சு பிரியாவை அழைச்சிட்டு போக சொல்லுன்னு ஒரே கத்தல். நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். இந்த பொண்ணுக்கும் ரோஷம் தாங்கல. தானே மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணினா முந்தா நாள் திருச்சியில இருந்து சம்மந்தி மாப்பிள்ளை எல்லாரும் வந்தாங்க. தோ இன்னைக்கு காலையில புறப்பட்டு போயிட்டாங்க. நான் வெத்தலை பாக்குல வச்சு கொடுத்த புடவையை கூட எடுத்துட்டு போகல பிரியா. அப்படியே சாமி அலமாரியில வச்சுட்டு இப்ப நினைச்சா கூட எனக்கு தாங்கலம்மா. பிரியா அப்பாவை ஏதாவது எதிர்த்து பேசினாளா? ஒண்ணுமில்ல. இவர் பாட்டுக்கு தன்னோட ரூம்ல உட்கார்ந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தரம், ஏய் காப்பி கொண்டா, சனியனே காதுல விழலையா, கொஞ்சம் வெள்ளரி பிஞ்ச நறுக்கி உப்பு மிளகுத்தூள் தூவி கொண்டான்னு என்னை ஏவிக்கிட்டே இருக்காரா? அதானே அவர் பழக்கம். பொண்ணு பிள்ளையோட 5 நிமிஷம் சேர்ந்தாப்புல பேசிட்டு இருக்கிறத பார்த்தா தான் அவருக்கு ஆகாதே. விமலா புடவை தலைப்பினால் மூக்கையும் கண்ணையும் ஒரு சேர துடைத்து கொண்டாள். அன்று நடந்தது இதுதான். பூமிநாதனுக்கு எப்பொழுதுமே வீட்டில் கூட்டம் பிடிக்காது. மகன் பூபதி மனைவியுடன் பெங்களூரில் இருக்கிறான். தீபாவளிக்கு 10 நாட்கள் முன்பே வந்துவிடுகிறேனே அப்பா என்று சின்ன குழந்தை மாதிரி STDயில் கேட்டான். எதுக்கு அனாவசியமா லீவு போடாத? இல்லப்பா, லீவு நிறைய இருக்கு. இருந்தா உடனே பட்டணத்துக்கு வந்து உட்கார்ந்துடணுமா? வந்த உடனே உங்க அம்மா 4-5 நாளைக்கு பிள்ளையும் மருமகளும் வந்திருக்காங்களேன்னு ஓடி ஓடி சந்தோஷமா செய்வா. அப்புறம் உன் பொண்டாட்டி ஏதாவது சொல்லுவா, உங்க அம்மா முகத்தை தூக்கி வச்சுட்டு நிப்பா. இதை பாரு, அந்த சமாச்சாரமே வேணாம். 2 நாள் முன்னால புறப்பட்டு வா, அதே மாதிரி 2 நாள் கழிச்சு போ. இப்படி மகனிடம் கண்டிப்பும் கராருமாய் போனில் பேச கை குழந்தையை மடியில் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்த பிரியா முகத்தை நொடித்தாள்.
மனுஷங்க வாடையே கூடாதே இவருக்கு. இந்த வார்த்தை பூமியின் காதில் விழுந்துதான் மனைவியை கூப்பிட்டாரோ அல்லது எப்பொழுதும் போல எதேச்சையாய் அதட்டினாரோ? ஏய், இங்க வா. பழக்க தோஷத்தில் விமலா வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். இஷ், ஒரு தடவை கூப்பிட்டா உடனே ஓடணுமா? பேசாம உட்காரு. இந்த பக்கம் மகள் அதட்டினாள். பூமி அடுத்த முறை கூப்பிட்ட போது அந்த இடிக்குரலில் மடியில் படுத்திருந்த குழந்தைக்கு தூக்கி போட்டது. கூப்பிடுறேன் இல்ல, அங்க என்ன பண்ற? இப்போது பிரியா பதில் கொடுத்தாள். அம்மா இப்பதான் வேலை முடிஞ்சு வந்து உட்கார்ந்திருக்கா, என்ன வேணும்? ஒன்னும் வேணாம், அவளை அங்கேயே உட்கார சொல்லு, இனிமே இந்த பக்கம் வரவே வேணாம். ஐயோ! விமலா அலறி புடைத்து மகள் தடுப்பதையும் பொருட்படுத்தாது உள்ளே ஓடினாள். நான் ஒருத்தன் கூப்பிடுறதே கூட லட்சியம் இல்லாம பொண்ணோட என்னடி இழைஞ்சிட்டு இருக்க? உனக்கு அவ வேணுமா நான் வேணுமா? எழுந்து வந்துட்டே தாங்க இருந்த, புடவை தடுக்கிடுச்சு. கண்ணீர் மல்க உதடு துடிக்க விமலா நிற்க அவளை முறைத்து பார்த்த பூமிநாதன் அங்கிருந்த நாற்காலியை சுட்டி காட்டினார். உட்காரு. எனக்கு ஏசி ஒத்துக்காது. தெரியும், அதான் நிறுத்திட்டனே, உட்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல டிவியில மனோகரா படம் போட போறாங்க. பழைய படம்னா அலைவிய பாரு. என்ன முழிக்கிற? அது அது வந்து உள்ள வேலை இருக்கு. அவ கை குழந்தைய வச்சுட்டு எனக்கு எப்படி படம் பார்க்க? அவ்வளவுதான். உடனே எழுந்து போய் மருமகனுக்கு STD போட்டு, உங்க பெண்டாட்டிய அழைச்சிட்டு போகலாம், வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, இப்படி கூறிவிட்டார். முதலில் திகைத்து பின் ஓவென அழுது முகம் வீங்கி விமலா தன் தலை விதியை நொந்து கொண்டே மகளை அனுப்ப தேவையானதை செய்து முடிக்க பிரியா வாய் திறக்கவில்லை. போகும்போது சொன்னாள், இந்த அப்பா இருக்கிற வரைக்கும் நான் இங்க வந்து தங்க மாட்டம்மா. உனக்கு என்னையும் குழந்தைங்களையும் பார்க்கணும் போல இருந்தா அங்க வா. நீ எங்க இந்த மனுஷரை விட்டுட்டு வர போற? மகளை அனுப்பிய அந்த விடிகாலை பொழுதில் பூமிநாதன் சம்மந்தி மாப்பிள்ளை பெண்ணை காரில் ஏற்றி அனுப்பிவிட்டு மறுபடியும் போய் படுத்து விட்டார். விமலாவினால் அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. மெல்ல வாசலுக்கு வந்து கதவை தாழிட்டாள். இரண்டு புடவைகளை எடுத்து பையில் திணித்து கொண்டு கையில் கிடைத்த சில்லறையுடன் புழக்கடை பக்கமாய் வெளியேறி இலக்கின்றி வெகு தூரம் நடந்து கடைசியில் அம்பத்தூருக்கு பஸ் பிடித்து தம்பி வீடு வந்து சேர்ந்து அம்மாவின் மடியில் முகம் புதைத்து அழுது, இனிமே நான் அங்க போக மாட்டம்மா, பட்டு புடவையும் நகையும் போட்டுட்டு வடையும் பஜ்ஜியும் செஞ்சு கொடுத்துட்டு இவரோட உட்கார்ந்து டிவி பார்க்கணும். பொண்ணு பிள்ளையோட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. தன் பெண்டாட்டி தனக்கே அடிமையா இருக்கணும். அவருக்கு வேணும்னா யாரும் வேண்டாம். என்னால் அப்படி பாசத்தை எல்லாம் வழிச்சு தொடச்சு போட்டுட்டு இருக்க முடியாது. எப்பொழுது தூங்கினாளோ வாசலில் பழக்கப்பட்ட கார் ஹாரன் ஓசை அவளை உலுக்கி எழுப்பி உட்கார வைத்தது. வந்தாச்சு, எங்க இருந்தாலும் ராட்சசன் மாதிரி தேடி வந்து இழுத்துட்டு போக. அவள் பல்லை கடித்து கொண்டு மூலை பார்த்து உட்கார்ந்து தனக்குள் முனகினாள். அவர் எத்தனை அதட்டி உருட்டினாலும் இந்த இடத்தை விட்டு அசைய போறதில்ல நான். வைராகியம் அவளை நட்டு வைத்த கல் போல உட்கார வைத்தது. ஆனால் பார்வதியும் வரதனும் பூமிநாதனை ஆரத்தி சுற்றி வரவேற்காத குறையாகத்தான் வரவேற்றனர். எத்தனை வயசானால் தான் என்ன, வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளையாயிற்றே. வாங்க வாங்க. விமலா இங்க வந்தாளா? ஆ, உள்ளதா இருக்கா. தலைவலின்னு படுத்துட்டு இருக்கா. இன்னும் ஒரு வாய் சாப்பிடல. சற்று நேரம் அங்கே மௌனம். விமலா பதட்டத்துடன் காதை தீட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பூமிநாதன் தான் தொண்டையை கனைத்து கொண்டு ஆரம்பித்தார். வரதா, உங்க அக்கா இப்படி திடீர்னு சொல்லாம கொள்ளாம புறப்பட்டு வந்துட்டா. நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன்பா. அவளுக்கு பிரியாவை புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சது பிடிக்கல. ஆமா, இங்க வந்து சொல்லி அழுதா. அவளால தாங்கவே முடியல. என்ன இருந்தாலும் 10 மாசம் சுமந்து பெத்தவ பாருங்க. பார்வதி இது நாள் வரையில் மருமகனின் எதிரில் நின்று பேசியே அறியாதவள் இன்று பேசுகிறாள். என்னன்னு சொன்னா? என்ன கொடுமைக்கார ராட்சசன்னு சொன்னாளா? வரதா, உங்க அம்மா கிட்ட சொல்லு. அவங்க மக தன் குழந்தைகளை 10 மாசம்தான் சுமந்தா. நான் என் குழந்தைகளை மட்டுமில்லாம என் பெண்டாட்டியையும் ஆயுசு முழுக்க நெஞ்சில சுமக்கிறேன்னு. பார்வதியும் வரதனும் திறந்த வாய் மூடாமல் அவரை பார்க்க அவர் விரக்தி மேலிட கூறுகிறார். எனக்கு என் பெண்டாட்டி தான் முக்கியம். அவ எதுக்காகவும் கண் கலங்க கூடாது. யாரும் அவளை ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. இதுக்காகவே என் கூட பிறந்தவங்க வந்தா 2 நாள் தங்க விடாம விரட்டி விரட்டி அடிச்சேன். அவளுங்க வந்து உட்கார்ந்தா இவ வாயை திறக்காம உழைச்சு ஓடா போவா. இவளை பிரசவத்துக்கு கூட பிறந்த வீட்டுக்கு அனுப்பாததுக்கு காரணம் அதுதான். பூபதிய இவ உண்டாகி இருக்கிறப்ப உங்க அம்மா டைஃபாய்டு காய்ச்சல்ல படுத்திருந்தா. வீட்டுல வேற பொம்பளை துணை கிடையாது. இவ வந்தா பழக்கப்படி கரண்டி இவ கையில தான். மேலும் பிரசவ சமயத்துல டைஃபாய்டு இவளை தொத்திக்க கூடாதேங்கிற பயம்.
ரெண்டாவது பிரசவத்தின் போது உன் பெண்டாட்டிக்கு 3 மாசம். பெரிய இடத்து பொண்ணு, செல்லமா வளர்ந்தவ. உங்க அம்மாவுக்கு மருமகள் கிட்ட நல்ல பெயர் வாங்கணும்னு நிறைய ஆசை. அதை நான் ஏற்கனவே கவனிச்சு வச்சிருந்தேன். விமலா அடுப்ப மூட்டு, விமலா தேங்காயை துருவுன்னு மகளை விரட்டினாலும் விரட்டுவாங்களே தவிர மருமகளை ஒரு துரும்ப தூக்கி அந்தண்ட போட சொல்ல மாட்டாங்க. இப்பொழுது பார்வதி தலை குனிந்தாள். வரதன் தர்ம சங்கடத்துடன் முகவாயை அழுந்த தேய்த்து விட்டு கொண்டான். கஸ்தூரி கன்னத்தில் கை வைத்தபடி நாத்தியின் கணவனையே உற்று பார்த்தாள். நான் சம்பாதிச்சதெல்லாம் என் பெண்டாட்டி குழந்தைகளுக்காகத்தான். ஆனா அது அவங்களுக்கு புரியல. ஒரு தடவை அத்தை பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துட்டு ஏதோ ஒரு கிராமத்துல குழந்தைங்க கண்ட தண்ணிய குடிச்சு திரும்பி வந்து 10 நாள் வாந்தி எடுத்துட்டு கிடந்தாங்க. என்னங்க என்னங்கன்னு கையை பிசைஞ்சிட்டு அழுதா இவ. பட்டணத்துல இருக்கிற பெரிய பெரிய டாக்டருங்க கிட்ட எல்லாம் என் பிள்ளைங்களை தூக்கிட்டு போனேன். அப்ப எடுத்த முடிவுதான், எந்த கல்யாணத்துக்கு எங்க போனாலும் முகூர்த்தத்துக்கு போயிட்டு திரும்பிடணும். இவளை மட்டும் அனுப்பினா சீக்கிரம் திரும்ப மாட்டா. அதுக்காகவே நானும் இவ கூட. வளர்ந்த பொண்ணை சொந்தக்காரனானாலும் டிரைவர் கூட தனியா அனுப்ப என்னால முடியாது. வீட்டில் உட்காந்து கண்டதையும் நினைச்சு நினைச்சு டென்ஷன் ஆயிடுவேன். என் மகளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா முதல்ல நான் தாங்க மாட்டேன். அதுக்காகத்தான் எத்தனை வேலை இருந்தாலும் நானும் கூட ஓடுவேன். அப்படி என்னால போக முடியலைன்னா பிரியாவை பஸ்ல போக சொல்லுவேன். இதுக்கு பேரு சந்தேகம் இல்லை, பாசம். தாய்ப்பாசம் தாய்ப்பாசம்னு எல்லாரும் கொண்டாடுறாங்களே தவிர தந்தை பாசம் ஒண்ணு இருக்குங்கிறதையே யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கூட பாருங்க, இவ தன் பொண்ணோட தன் பேரன் பேத்தியோட தனியே உட்கார்ந்து பேசுறா, சிரிக்கிறா. இவங்க இத்தனை சந்தோஷமா வாழறதுக்கு காரணமான என்ன ஒதுக்கி வைக்கிறா. குழந்தைங்க முன்னாடி நான் அவளை ஒரு வார்த்தை மரியாதை குறைச்சலா சொன்னதில்லை. கூப்பிட கூப்பிட வராம அலட்சியமா உட்கார்ந்திருந்தா கத்துவேன், சனியனேன்னு திட்டுவேன். குரல் பெருசு வரதா, என் தொழில் அப்படி, அதட்டி வேலை வாங்குற தொழில். நான் மார்லையும் தோளிலையும் தூக்கி வளர்த்த குழந்தைங்க அம்மா சொல்றது கேட்டுட்டு அப்பா பொல்லாதவர்னு ஒதுங்கி போனா கோபம் வருமா வராதா? சொல்லு வரதா. வரதன் பிரமித்து உட்கார்ந்திருக்க பூமிநாதன் குரல் உடைந்து அழுகை வெடிக்க கூறுகிறார். இவளுக்கு பாசத்துல பெத்த குழந்தைங்க எத்தனை அதட்டினாலும் தெரியாது. பூபதியோட பெண்டாட்டி மாமியார ஒரு இடத்துல நிக்க விடாம வேலை வாங்குவா. அத்தை உங்களை மாதிரி சமைக்க யாராலையும் முடியாதுன்னு இவ தலையில வண்டி ஐஸ் வைப்பா. இவ அசடு. அவ வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துட்டு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு கடைசியில இடுப்பு வலியோட இங்க வந்து விழுவா. எனக்கு மனசு கிடந்து அடிச்சுக்கும்.
அப்பா அம்மாவை விரட்டிட்டே இருக்கிறதா சொல்ற பிரியா இதே அம்மாவை தன் புருஷன் எதிரில் ஒரு வேலைக்காரியை நடத்துறதை விட கேவலமா நடத்துறா. அம்மா குழந்தை அழறதே காது கேட்கலையா? ஏமா உனக்கு புத்தி இருக்கா? கொஞ்சமாவது படிச்சிருந்தா புரியும். உனக்கு எங்க புரிய போகுது? இப்படி பிரியாவுக்கு வேணும்னா அவ புருஷன் வசத்தி, ஆனா எனக்கு அவன் வெளி மனுஷன் தானே. என் பெண்டாட்டிய பேசுறானேன்னு ரத்தம் சூடாகும். அந்த சமயத்துல நான் கூப்பிட்டா உடனே அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் நான் பொல்லாதவனா அந்நியனா போயிடுறேன். எல்லாத்தையும் விட மகனோ மகளோ இல்லாத நேரத்துல அவ பாட்டுக்கு சமைச்சு சாப்பிட்ட நேரம் போக டிவி பார்த்துட்டு கோவில் குளம் போயிட்டு சந்தோஷமாத்தான் இருக்கா. அவங்க வந்துட்டா நான் வேண்டாதவனா போயிடுறேன். அது ஏன்பா? பூமிநாதன் மேல் துண்டால் விழிகளில் பெருகும் நீரை துடைத்தபடி நிமிர எதிரே விமலா காலையில் கொண்டு வந்த சிறிய துணி பையுடன், சாப்பிட்டீங்களா? எங்க நீதான் அப்படி ஒரு ஷாக் கொடுத்துட்டு போயிட்டியே. வாங்க ரெண்டு பேரும். கஸ்தூரி இலைய போடு. பார்வதி பரபரக்க, வேணாம்மா, அவருக்கு நான் சமைச்சு போட்டாதான் பிடிக்கும். வீட்டுக்கு போய் 5 நிமிஷத்துல செஞ்சிட மாட்டேன். விமலா பொங்கி வரும் அழுகையை அடக்கியபடி சின்ன பெண் போல பாய்ந்து சென்று காரில் ஏறிக்கொண்டாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.